Capstone Holidays Singapore, Malaysia, Dubai ஆகிய நாடுகளுக்கு இந்த சம்மரில் ஸ்பெஷலான ஒரு குரூப் டூர் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நீங்கள் நார்மல் டேஸில் போகிறத விட இந்த குரூப் டூரோடு நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு சிறப்பு சலுகை. அது மட்டும் இல்லைங்க, உங்கள் பணமும் மிச்சமாகும். மே 31க்குள்ளே டிக்கெட்டை புக் பண்ணுறவங்க மட்டும்தான் இந்த சலுகை. அது மட்டும் இல்லை, கொஞ்சம் லிமிட்டட் டிக்கெட்ஸ் மட்டும்தான் இருக்குது. சீக்கிரமாக புக் பண்ணுங்கள். Capstone Holidays. Recent voice நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். Ajithkumar கார் விபத்து, Ajithkumar கார் விபத்து. என்னையா இது, எப்போ பார்த்தாலும் இவர் ரேஸுக்கு போனாலுமே கார் விபத்து கார் விபத்து இதையே சொல்லிட்டு இருக்காங்களோ, ஒருவேளை வந்து ஒரு பப்ளிசிட்டி தேடுறாரோ அப்படின்ற மாதிரி சில தற்கொலை ஜென்மங்கள்லாம் பேச ஆரம்பிச்சுதுங்க. கார் விபத்து ஆகிறதுக்கு எதுக்கையா பப்ளிசிட்டி, எனக்கு புரியவே இல்லை. எதனால் வந்து கார் விபத்து ஏற்படுது? Ajithkumar அவர்கள் எப்போ ரேஸுக்கு போனாலும் கார் விபத்து, Ajithkumar பங்கேற்ற கார் விபத்து, காயமின்றி உயிர் தப்பினார், இந்த செய்தியை தான் நமக்கு அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்ற மாதிரி பல பேர் வந்து பல கோணங்களில் விமர்சனங்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு முன்னாடி சில விஷயங்களை நம்ம பார்த்துருவோம். ஒரு 17 பேர் கொண்ட கிரிக்கெட், அந்த 17 பேர் விளையாடுற ஒரு கிரிக்கெட்டில் ட்ரைனிங் எடுப்பாங்க. நீங்கள் பார்த்துருக்கீங்களா, ஒரு மேட்ச் ஒரு சீரியஸ் விளையாடுறதுக்கு முன்னாடி பயிற்சி ஆட்டம் ஆடுவாங்க, ட்ரைனிங் எடுப்பாங்க. அப்போது பயிற்சி ஆட்டத்தின் போது காயங்களுடன் அந்த சீரீஸ்லேருந்து ஓய்வு பெறுகிறார் அப்படின்ற மாதிரி பல செய்திகள் வரும். நீங்கள் பாருங்கள், 17 பேர் கொண்ட ஒரு கிரிக்கெட் விளையாட்டிலேயே பயிற்சி ஆட்டத்தின் போது வந்து காயம் காரணமாக விலகியுள்ளார், காயம் காரணமாக இந்த போட்டியில் விளையாட முடியவில்லை இப்படின்ற மாதிரி நிகழ்வுலாம் வரும். நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. அதே மாதிரி ஏன் ஒரு உதாரணத்துக்கு கூட சொல்கிறேனே, சச்சின் டெண்டுல்கர் அவர்கள் காயம் காரணமாக எத்தனை சீரியஸ் அவர் விளையாடாமல் போயிருக்காருன்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி நிறைய பிளேயர்ஸ் இருக்காங்க. ஒரு விராட் கோலியாக இருக்கட்டும், ஒரு ஜஸ்பிரித் பும்ரா இருக்கட்டும். இப்போ ஜஸ்பிரித் பும்ராலாம் நடுவில் பாதி நாள் ஆளையே காணோம், அவர்னா வருவாரா வரமாட்டாரான்ட்டு தெரியலன்ற மாதிரி வந்து அவங்க இருந்தாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு விளையாட்டு துறையிலையும் ஒவ்வொரு விஷயங்கள் இருக்கும். ஒன்றும் வேணாம் சார், ஒரு லாங் ஜம்ப், ஒரு ஹை ஜம்ப், ஒரு ரன்னிங் ரேஸ், இந்த மாதிரி நிகழ்வுகளில் ட்ரைனிங் எடுக்கிறவங்க எத்தனை முறை கீழே உழுந்து வாரி வந்திருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? சின்ன சின்ன காயங்களோடலாம் அவங்க விளையாடிருக்காங்க, திரும்ப விளையாடிருக்காங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரு பெரிய காயம் ஏற்பட வாய்ப்பில்லை. ஏன்னா அவங்க தரையிலே ஓடுறாங்க, தனிமையில் ஓடுறாங்க, ட்ரைனிங் எடுப்பாங்க. ஒரு ரன்னிங் ரேஸ் ஓடுறவங்க, ஒரு ஹை ஜம்ப் பண்ணுறவங்க, ஒரு லாங் ஜம்ப் பண்ணுறவங்களெல்லாம் எவ்வளோ காயங்கள், சின்ன சின்ன காயங்கள் ஏற்படும் தெரியுமா ட்ரைனிங்லேயே, ட்ரைனிங் இப்போ எடுக்கும்போதே. இந்த மாதிரி ஒரு விளையாட்டில் கூட இவ்வளோ விஷயங்கள் நடக்குது. ஆனால் தன்னுடைய உயிரை பணயம் வைத்து விளையாடக்கூடிய ஒரு கார் ரேஸ், அது சொல்லுவாங்கள்ல, மயிரிழையில் உயிர் தப்பினான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கிற கேமில் முக்கியமான கேம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கார் ரேஸு, இந்த பைக் ரேஸு, இந்த மாதிரி ரேஸ் எல்லாம் சொல்லலாம். ஏன்னா ஜஸ்ட்டு நீங்கள் ஒரு ஸ்டேரிங் எங்கேயாச்சும் ஆட்டி விட்டுனா எங்கே அடித்து தூக்கி விழுன்னே தெரியாது. ஏன்னா இப்போ ஸ்பீடெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 200, 300, 400 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிற வண்டிங்கள் அதெல்லாம் நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அந்த மாதிரி ஸ்பீடில் போகிற வண்டி ஜஸ்ட்டு ஒரு ஸ்கிட் ஆச்சுன்னு வச்சிங்களேன், எங்கேயோ ஒரு இடத்துல பிரேக் அடிச்சோ இல்லை இடத்த ரூட்டை மாற்றாலும் என்ன ஆகும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அடித்து தூக்கி எங்கே வந்து தூக்கி அடிக்குன்னு பாருங்கள். அந்த மாதிரி ஒரு ஃபாஸ்ட்டு போகிற ஒரு வண்டி, அந்த மாதிரி இருக்கிற ஒரு பந்தயம், கார் பந்தயம். இந்த மாதிரி நிகழ்வுகளில் ஏன் விபத்து ஏற்படாது? நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அது மட்டும் இல்லைங்க, சாதாரண இந்த விளையாட்டுகள்லேயே இவ்வளோ இஷ்யூ நடக்குதுன்னா கார் பந்தயத்தில் எந்த அளவுக்கு இஷ்யூ நடக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். சரிப்பா, எதுக்குப்பா எப்போ பார்த்தாலும் செய்திகளை திருப்பினாலே Ajithkumar கார் விபத்து விளம்பரம் தேடுறாரு அப்படின்ற மாதிரிலாம் நீங்கள் வந்து பல பேர் பல விமர்சனங்களை பண்ணுறீங்கல்ல. ஒன்றே ஒன்று சொல்கிறேன் சார், ஒன்றும் இல்லை சார், இங்கே பல கார் ரேஸ் கார் பந்தயத்தில் கலந்துக்கிட்ட வீரர்கள் பல முறை வந்து அவங்க வந்து விபத்துக்குள்ளே இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து நம்ம நாட்டில் வந்து அந்தளவுக்கு செய்தியாக போட மாட்டாங்க, செய்தியாக தெரிஞ்சிருக்காது. ஏன் இன்னும் சொல்ல போனால் கார் பந்தயம் நடக்கிறது எங்கே ஏதோ ஒரு சேனலில் ஒரு மூலையில் தான் அந்த கார் பந்தயத்தை பற்றி செய்திகளே வரும். நீங்கள் பார்த்துருப்பீங்க. எங்கே கார் பந்தயம் நடக்குது, எந்த நாட்டில் நடக்குது, யாருக்காச்சும் எதாச்சும் தெரியுமா? இப்போ Ajithkumar கலந்துக்கிட்டனால தான் கார் பந்தயம்னு ஒன்று நடந்தது. ஜெர்மனியில் நடந்தது, போலந்தில் நடந்தது, இத்தாலியில் நடந்தது, இப்போ வந்து நெதர்லாந்து நடக்குதுன்ற உங்கள் விஷயம் எல்லாமே தெரியும். பட் Ajithkumar ஒருத்தர் கலந்துக்கலனா இந்த கார் பந்தயத்தை பற்றி இங்கே யாராச்சும் பேசியிருப்பாங்களா? நீங்கள் யோசிச்சு பாருங்கள். நியாயமாக நான் கேட்குறேன். இப்போ கார் பந்தயம் வந்து துபாயில் நடந்தது ஒரு சில மாதங்களுக்கு முன்பு, யாருக்காச்சும் தெரிஞ்சிருக்குமா Ajithkumarன்ற நபர் கார் பந்தயத்திலே கலந்துக்கலனா அங்கே கார் பந்தயம் நடந்ததுன்றது இங்கே எத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்கும்? வாய்ப்பே கிடையாது. அதே மாதிரி இப்போது சமீபத்தில் வந்து நடந்தது ஒரு நாட்டில், அந்த நாட்டில் கார் பந்தயம் நடந்தது எத்தனை பேருக்கு தெரியும்? Ajithkumar என்ற நபர் வந்து கலந்துக்கலனா கார் பந்தயம் நடந்துன்றது யாருக்காவது தெரியுமா? ஆனால் யார் யார் கலந்துக்கிட்டாங்க, எத்தனை நாட்டு வீரர்கள் கலந்துக்கிட்டாங்க, அது என்ன ரேஸு, F1ஆ F2ஆ F3ஆ யாருக்காச்சும் தெரியுமா? எதுவுமே தெரியாது. ஏன்னா Ajithkumarன்றவர் வந்து ஒரு பிரபல நடிகர். பிரபல நடிகர் ஒரு பந்தயத்தில் கலந்துக்கிறான்ற போது வந்து அது செய்தியாக்கப்படுது. இங்கே Ajithkumarன்றவர் வந்து ஒரு பிரபல நடிகராக இருக்கிறதுனால இங்கே அந்த செய்திகளை விரும்பி பார்ப்பாங்க அப்படின்ற ஒரு கண்டிஷன் தான், வேற ஒன்றும் கிடையாது. இப்போ Ajithkumarஐ தவிர அந்த இடத்துல எந்த விளையாட்டு வீரர், இந்தியாவை சார்ந்த தமிழகத்தை சார்ந்த எந்த ஒரு விளையாட்டு வீரர் கலந்துக்கிட்டா கூட அது பெருசாக யாரும் பேச போகிறதில்ல. ஏதோ ஒரு மூலையில் எங்கேயோ ஒரு செய்தி சேனலில் ஒரு சின்ன பிட்டு நியூஸாக தான் வரும், அது அவ்வளோதான். ஆனால் Ajithkumar உங்களுக்கு வந்து பிரபல நடிகர்ன்றதுனால அவர் எங்கே போனாலும் எந்த ரேஸில் கலந்துட்டாலும் அது வந்து இங்கே செய்தியாக்கப்படுது. ஏன்னா இங்கே ஏன்னா மீடியாக்கள் வந்து அந்த அளவுக்கு வந்து இங்கே கொட்டி கிடக்குது. உண்மையாக சொல்ல போனால் அந்த அளவுக்கு வந்து நியூஸுக்கு வந்து அவ்வளோ விஷயங்கள் வந்து கிடைக்குது. அதனால தான் வந்து இந்த செய்திகள் எல்லாமே உங்களுக்கு வந்து நேரடியாக மக்களை வந்து சென்றடையுது. உடனே வந்து Ajithkumar வந்து கார் பந்தயத்தில் கலந்துக்கிறாரு, அந்த கார் விபத்து ஆகிடுது, அந்த விபத்துனால வச்சு இவர் வந்து இப்போ இது தேடுறாரு, இப்போ ப்ரமோஷன்ஸ் தேடுறாரு, இது தேடுறாரு, பப்ளிசிட்டி தேடுறாரு, ஆ ஊன்னு சில தற்கூரிகள்லாம் பேசுகிறாங்க. அதெல்லாம் ஒன்று விஷயம் நான் அவங்களாம் ஒன்றே சொல்லி நல்லா கேட்டுங்க. ஒரு நபர் 20 வயசில் ஆசைப்பட்டதை 55 வயசில் அவர் நிறைவேற்றிருக்கார். அந்த விஷயத்தை தயவுசெய்து அமைதியாக இருந்தாலே போதும். ஏன்னா ஒரு மனுஷன் ஒரு தன்னிச்சையாக செயல்பட்டு தன்னுடைய சொந்த முயற்சியால் தன்னுடைய சொந்த பணத்தை வச்சு ஒருத்தர் கார் ரேஸில் கலந்துக்கிறாருன்னா அதை நீ பாராட்டு தெரிவிக்கலாம் கூட பரவாயில்ல, நீ கம்முன்னு அதை கடந்து கூட போயிடுங்க, பிரச்சனையே கிடையாது. அதை நீங்கள் கம்முன்னு கடந்து கூட போயிடுங்க, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. இதில் விமர்சனம் உள்ளாக்குற அளவுக்கு ஒன்றுமே கிடையாது. இது என்ன ரஜினி படமா அஜித் படம் ஒன்றா போது தான், இல்லை Vijay படமா அஜித் படமும் ஒன்றா போது தான் விமர்சனம் வைக்கிறதுக்கு சண்டை போட்டுட்டு இருக்கிறதுக்கு? அவரு தன்னிச்சையாக ஒரு விஷயத்த பண்ணுறாரு. தன்னிச்சையாக ஒரு விஷயத்த பண்ணும்போது அவர் சொந்த முயற்சியில் பண்ணுறாரு, சொந்த காசில் பண்ணுறாரு. எந்த கவர்மெண்ட்டும் அவருக்கு காசு கொடுக்கல, எந்த கம்பெனியும் அவருக்கு ஸ்பான்சர் பண்ணல. அவர் சொந்த முயற்சியை சொந்தமாக சம்பாதிச்சு சொந்தமாக அவர் வந்து கார் பந்தயத்தில் கலந்துட்டு போகிறாரு.
அது வேற இல்லாமல் தன் அந்த காசை வச்சு அந்த பந்தயத்தை வச்சு இந்திய நாட்டுக்கு தான் பெருமை சேர்த்துருக்காரு. தான் வீட்டுக்கு அவர் பெருமை சேர்க்கல, நல்லா புரிஞ்சுக்குங்க. அப்படி இருக்கிற ஒரு மனுஷனை நீங்கள் தயவுசெய்து என்ன பண்ணணும், ஒன்று நீங்கள் பாராட்டுகள் தெரிவிக்கலாம் கூட பரவாயில்ல. அவர் கார் விபத்து ஆகிடுச்சு, ஒரு அறிவுஜீவி போடுறான்ப்பா, இந்த விபத்தோடு வந்தாலும் காணாமல் போயிடணும் அப்படின்னு போடுறான். இந்த மாதிரி தற்கொலைகள்லாம் வச்சுக்கிட்டு இந்த தற்கொலை வச்சுக்கிட்டு என்னத்தை மக்கள் நல்லா முன்னேற்றம் அடைவாங்க நீங்கள் சொல்லுங்கள். ஒரு விஷயம் பண்ணால் அதை என்கரேஜ் பண்ணணும். என்கரேஜ் பண்ண முடியல கூட பரவாயில்ல, கடந்து போயிடலாம், தப்பு கிடையாது. எனக்கு பிடிக்கல பாக்குறேன், நான் கடந்து போயிடுறேன், கடந்து கூட போயிடுங்க, தப்பே கிடையாது. உன்னை எவனும் வந்து விமர்சனம் பண்ண வேண்டிய அவசியமும் கிடையாது. நீ யார் ஏன் எதுக்கு விமர்சனம் பண்ணுற, ஏன் பண்ணுற, இது விமர்சனம் பண்ணாலும் என்ன ஆக போகுது? ஏன்னா வந்து இவருடைய ஆப்போனண்ட் நடிகருக்கோ இல்லை ஆப்போனண்ட்டான இருக்கிற விஷயங்களுக்கோ இவர் என்றைக்குமே நல்ல பேர் எடுத்துடக்கூடாதே அப்படின்ற மாதிரி ஒரு ஆதங்கத்தில் தான் இவர் முதல்ல பண்ணுறாங்க. அதெல்லாம் வந்து அவங்களாம் வந்து சுத்தமாக மெச்சூரிட்டி இல்லைன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா Ajithkumar அவர்கள் கார் பந்தயத்தில் கலந்துக்கிட்டால் விபத்துக்குள்ளாகிறது வந்து எப்போவுமே வந்து ஒரு ட்ரைனிங் பீரியடில் விபத்துக்குள்ளாகிறது சகஜமான ஒரு விஷயம். உங்களுக்கு ஏதோ ஒரு வீரர் வந்து விபத்துக்குள்ளானாலும் யாரும் எதுவும் பேச போகிறதே கிடையாது. ஆனால் Ajithkumar பிரபல நடிகர் விபத்துக்குள்ளாகும் போது, அந்த கார் விபத்தாகும் போது இங்கே பெருசாக பேசப்படுகிறது. காரணம் என்னென்னா இங்கே அந்த அளவுக்கு வந்து மீடியாவுடைய தாக்கம் அதிகமாக இருக்குது. அது இல்லாமல் Ajithkumar நடிகருடைய தாக்கம் ஆன்லைனில் தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் அந்த செய்திகளை நீங்கள் உள்வாங்கி கொண்டு அதை வெளிப்படுத்துகிறாங்க. இதுதான் உண்மை. இப்போ இதே இடத்துல இப்போ ஒன்று வேணாம் சார், நரேன் கார்த்திகேயன் ஒரு ரேசர் இருக்கார் சார். அவர் எத்தனை ரேஸில் கலந்துக்கிட்டாருன்னு இங்கே யாருக்காச்சும் தெரியுமா? நீங்கள் யோசிச்சு பாருங்கள், எத்தனை பேருக்கு தெரியுங்க அவர் என்னென்ன ரேஸில் கலந்துக்கிட்டாருன்னு? அலிஷா அப்துல்லான்னு ஒரு ரேசர் இருக்காங்க, அவங்க எத்தனை ரேஸில் கலந்துக்கிட்டாருன்னு யாருக்காச்சும் தெரியுமா? யாருக்குமே தெரியாது. ஏன்னா Ajithkumar ஒரு நடிகர் பிம்பமாக இருக்கார்ல, நடிகர்ன்ற ஒரு பிம்பம் இருக்குல்ல, அந்த பிம்பம் இருக்கிறதுனால நீங்கள் இங்கே வந்து பெருசாக பேசப்படுது. அதனால தான் இந்த விஷயங்களெல்லாம் பூதாகரமாக பேசப்படுது. இன்னும் ஒன்று வேணாம், அவர் வந்து இது பாருங்கள், ட்ரைனிங்கில் வந்து இத்தனை இடம் எடுத்தாங்க, இந்த ரேஸில் இத்தனை இடத்த பிடிச்சிது அவங்க டீமு, அப்புறம் இந்த நாட்டில் கலந்துக்கிட்ட இடத்துல இத்தனை இடம் பிடிச்சிருக்காரு இந்த டீமு அப்படின்ற மாதிரிலாம் பல பேர் வந்து சொல்கிறாங்க. ஆனால் ஏன் வந்து மற்ற விளையாட்டு வீரர்கள் சொல்கிறது இல்லைன்னா, மற்ற விளையாட்டு வீரர்களை பற்றி இங்கே யாரும் பெருசாக கேர் பண்ண மாட்டாங்க. யார் ஜெயிச்சா என்னப்பா, தோத்தா என்னப்பா, யாருன்னு சொல்லப்போனால் நரேன் கார்த்திகேயன் யாருன்னு இங்கே பாதி பேர் தெரியாது. நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அதே மாதிரி அலிஷா அப்துல்லா யாருன்னு இங்கே முக்கால்வாசி பேருக்கு தெரியாது. ஸோ இந்த மாதிரிலாம் நிகழ்வுகள் இருக்கிறதுனால நம்ம Ajithkumar ஒரு பிம்பம் பெருசாக பேசப்படுகிறதுனால இவங்க என்ன நினச்சிக்கிட்டாங்க, இவர் வேணும்னே கார் ரேசிங் வச்சு பப்ளிசிட்டி தேடுறாரு அப்படின்றாங்க. யோ, அந்த ஆளுக்கு எதுக்கே பப்ளிசிட்டி? அந்த ஆள் ஒன்று வேணாம், ஒரே ஒரு மீடியா முன்னாடி ஒரு பேட்டி கொடுத்தா போதும், உலகம் ஃபுல்லாக போய் சென்றடையா. இன்றைக்கி அத்தனை மீடியாக்கள் நீ காத்துட்டு இருக்காங்க அவரோட ஒரு பேட்டிக்காக, சரிங்களா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அவர் தேவைன்னா அவர் படத்தையே விளம்பரப்படுத்தி இன்னும் வசூல் அதிகப்படுத்திக்கலாம், சரிங்களா? பொய்யான ஒரு போஸ்டர் அடித்து ரிலீஸ் பண்ணிக்கலாம், முதல் நாள் இவ்வளோ வசூலாச்சுன்னு. ஏன்னா அதை சொன்னாலும் நம்பி தான் ஆகணும், ஏன்னா அந்தளவுக்கு கூட்டம் போகுது. ஆனால் அதெல்லாம் அவர் விரும்பாதவர். ஒரே விஷயம் நல்லா புரிஞ்சுங்க, இது வந்து செய்தியாக்கப்படுவது காரணம் என்னென்னா முற்றிலும் Ajithkumar ஒரு தனி மனிதருக்காக மட்டுமே தான். ஏன்னா மற்ற வீரர்கள் இங்கே யாருங்க இப்போ ஒன்றும் வேணாம் சார், கடந்த ஒலிம்பிக்கில் கலந்துக்கிட்டவங்களுடைய தங்கப்பதக்கம் வாங்கினோம் யாருன்னு பேர் இருக்குங்களா நீங்கள் எவனுக்குமே தெரியாது.
ஒன்று ஒன்று கடந்த 10 ஆண்டுகளில் நடந்த ஒலிம்பிக் போட்டிகள் எடுத்துங்க. ஒலிம்பிக் போட்டிகளில் இந்தியாவுக்காக தங்கப்பதக்கம் வாங்கினவங்க யார் யார், எந்தெந்த விளையாட்டுக்காக தங்கப்பதக்கம் வாங்கினாங்க கேளுங்களா, நிறைய பேர் தெரியாது. உண்மையை சொல்லப்போனால் நிறைய பேர் தெரியாது சார். அந்த அளவுக்கு தான் சார் இங்கே வந்து விளையாட்டுத்துறை மீது அவ்வளோ ஆர்வமாக இருக்காங்க இங்கே மக்கள். அப்படியே சொல்ல போனால் மற்ற போட்டிகளில், ஆனால் கிரிக்கெட் பற்றி கேளுங்க, எல்லாருமே தெரிஞ்சு வச்சுருப்பாங்க மேக்ஸிமம். ஆனால் மற்ற போட்டிகளில் கேளுங்க, தெரியவே தெரியாது. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் மாரியப்பன்னு ஒருத்தர், இன்னும் ஒருத்தர் அப்படி தான் நம்ம சொல்லுவோம். ஆனால் அது அந்த அளவுக்கு இருக்குது. ஏன்னா அவங்களும் வந்து சாதாரண ஒரு விளையாட்டு வீரர்கள். அவங்கள பற்றி வந்து அதிகமாக நீங்கள் எடுத்து படிக்க போகிறதில்ல, அவங்கள பற்றி ரிசர்ச் பண்ண போகிறதில்ல, ஒன்றும் போகிறதில்ல. தங்கப்பதக்கம் வென்றுட்டு வந்துட்டாரா, நம்ம பாராட்டு தெரிவித்து அவருக்கு ஒரு வாழ்த்து தெரிவித்து அன்றைக்கி ஆரவாரமாக அன்றைக்கி ஒரு நாளோட முடிச்சிடுவாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கு அடுத்து அந்த விளையாட்டு வீரர் என்ன ஆனார் ஏதானார், யாராச்சும் ஃபாலோ பண்ணுறாங்களா? யாரும் ஃபாலோ பண்ணதில்லை. ஆனால் அஜித்குமார்ன்ற ஒரு நபரை வந்து இங்கே நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறாங்க. ஃபாலோ பண்ணுறதுனால தான் வந்து இந்த அளவுக்கு வந்து பெருசாக பேசப்படுது. இன்னொரு விஷயம் நல்லா கேட்டுங்க, அந்த மனுஷன் பப்ளிசிட்டி தேடுறதுலாம் வந்து வாய்ப்பே கிடையாது. இது இயற்கையாக எல்லா விளையாட்டுத் துறைகளிலும் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான். இந்த விளையாட்டுத்துறை மட்டும் இல்லை, கார் பந்தயம் மட்டும் இல்லை, எல்லா விளையாட்டுத் துறைகளிலும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனால் Ajithkumar விளையாட்டு வீரரையும் தாண்டி பிரபல நடிகர்ன்றதுனால இன்னும் அது பெருசாக பேசப்படுகிறது. அவரை பற்றிய செய்திகள் வந்துக்கிட்டே இருக்குது. இதுதான் உண்மை. இதனால் வந்து கார் பந்தயத்துக்காக அவர் கலந்துக்கிட்டு வேணும்னே விபத்து உள்ளாரான்னு சொல்கிற அந்த மடத்தனமான வேலையெல்லாம் இதோட நிறுத்திக்கிங்க. அந்த மாதிரி மனிதர் Ajithkumar கிடையாது, மலை புரிஞ்சுக்கிங்க. கார் பந்தயம் என்பது அவருடைய லட்சியம், கனவு. இதுதான் வந்து அஜித்குமாரோடைய வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கிறதுக்காக தான் அவர் இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்தார். எதிர்பாராத விதமாக அவரால் அந்த வாழ்க்கையை நிர்ணயிக்க முடியல, நிறைவேற்றவும் முடியல. ஆனால் அந்த வயசில் நிறைவேற்ற முடியாத விஷயத்தை இந்த வயசில் நிறைவேற்றிருக்காரு பாருங்க, அதுதான் Ajithkumar. மீண்டும் வேறொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Capstone Holidays Singapore, Malaysia, Andaman, Delhi மற்றும் பல வெளிநாடுகளுக்கு இவங்க டூர் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. Airport pickup and drop, stay, sightseeing இப்படி ஸ்டார்ட் டு எண்ட் வரைக்கும் எல்லாமே பக்காவா பண்ணி தராங்க. இந்த கோடை விடுமுறையை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணணுமா? அப்ப எதுக்கு வெயிட்டிங்? சூஸ் பண்ணுங்க நம்ம Capstone Holidays. இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம Subscribe பண்ணுங்க.